கஷ்யப பிரஜாபதிக்கும் வினதைக்கும் பிறந்த இரு பிள்ளைகளில் மூத்த பிள்ளைக்கு அருணன்னு பேர். அவர்தான் சூரிய பகவானுக்கு சாரதி ஆயிட்டார். ரெண்டாவது பிள்ளை ரொம்ப பலசாலியாக பிறந்தான், சுபர்ணன்னு பேர் அந்த குழந்தைக்கு. இது நன்னா பறக்கும், அப்படி இப்படி போகும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு நாள் அப்பா கிட்ட போய் சொல்லிடுத்து, அப்பா எனக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு. கருடன் என்ன சாப்பிடுவார்? கோவில் கருடன் புளியோரை சாப்பிடுவார். நீங்க கோவில்ல போய் கருடனுக்கு சன்னதி வைக்கும்போது புளியோரை தெரிஞ்சாதான் தான் வைப்பார். ரியல் கருடன் பாம்பு தான் சாப்பிடுவார். இதை பாருங்க, கோவில் கருடன் புளியோரை தான் சாப்பிடுவார். ஏன்னா இப்ப கோவில்ல போய் நம்ம பாம்பெல்லாம் வச்சுருக்க முடியுமா அந்த சன்னதியில? அங்க புளியோரை தான் சாப்பிடுவார். நிஜம் கருடன் பாம்பு சாப்பிடுவார். ஆனா இந்த கருடன் ரொம்ப பெரியவர், அவருக்கு பாம்பெல்லாம் போறாது. பப்பா சொன்னார், இங்கேந்து தள்ளி ஒரு தீவுல ஒரு யானையும் ஒரு ஆமையும் சண்டை போட்டு இருக்கு, அது ரெண்டுத்தையும் சாப்பிடும் அப்படின்னு இருக்கு மகாபாரதத்தை ஸ்லோகம் இருக்கு. இப்ப கருடன் பறந்து போனார். எந்த பக்கமா போனார்? நான் ஓரளவுக்கு நீங்க வேர்ல்ட் மேப்பை வச்சு பார்த்தேன்னா ஜாவாலேந்து ஆரம்பிச்சு ஜகார்த்தா இப்படி போய் பாலி வழியா போனேன்னா பப்புவா நியூ கினியான் ஐலண்ட்ஸ் வரும். இதுக்கு நடுவுல ஒரு ஐலண்ட் இருக்கு, ஃப்ளோரஸ்னு பேரு. FLORES, Flores ஐலண்டுன்னு பேரு. அந்த ஐலண்டுல இன்னைக்கு மியூசியம் ஒண்ணு இருக்கு, அங்க ஃபாசில்ஸ் கிடைக்கிறது. அந்த ஐலண்டுல மட்டும் ஸ்டெக்லிட்டன்ஸ்னு குட்டி யானை, இப்ப நம்ம ஆத்துல எல்லாம் நாய் வச்சுக்கிறா பாருங்க, அந்த நாய் அளவுக்கு தான் யானையே இருக்கும். அந்த மாதிரி யானைகளும் ஆமைகளும் இருந்துதான். அதை தான் கஷ்யப்பர் போய் கருடா நீ போய் சாப்பிடுங்கிறார். கஷ்யப்பருடைய வார்த்தை தந்தையார் சொல்லியிருக்காருங்கிறத கேட்டுட்டு கருடன் ஜாவா தாண்டி புளோரஸ் ஐலண்டுல ஆமையையும் யானையையும் பிடிச்சுன்னு வராரா. ஏன்னா அவரோட கிளாஸ்ல அவ்வளவு பவர் இருக்கு, அதை பிடிச்சுண்டு வர்றார். வரும்போது பாம்பன் ஐலண்ட்ல டிரான்சிஷன்ல ஒரு மரத்தின் கிளையில ஹாப்பான்னு வந்து உட்கார்ந்துக்கிறார் கருடன். ஒரு கால்ல ஆமை, ஒரு கால்ல யானை. இவரோட பாரம் தாங்காம அந்த கிளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முறிய ஆரம்பிக்கிறது. இவர் எதேச்சியா பார்த்தா அந்த கிளையில சின்ன சின்ன மக்கள் தொங்கின்னு இருக்கா, குட்டி குட்டியா இருப்பா. அவளுக்கு ஹாபிட்ஸ்னு பேரு. இன்னைக்கு நம்ம ஹாபிட்ஸ்னு சொல்றோம் இல்லையா, லிலி புட்ஸ் நம்ம கலிவர் டிராவல்ஸ்ல கேள்விப்படுவோம். அவளுக்கு சம்ஸ்கிருதத்துல வாலகில்யாள்னு பேரு. இன்னைக்கும் யோகால வாலகில்யாசனான்னு வரும், அப்படியே தலைக்கீழ தொங்கணும். இந்த ரிஷிகள்லாம் தொங்கின்னு இருக்கா. ஐயோயோ இந்த கிளை முறிஞ்சு போயிடுத்துனா இத்தனை குட்டி குட்டியா மகர்ஷிகள் செத்து போயிடுவாளேன்னு கருடன் என்ன பண்ணாரா, அந்த கிளையோடு கூடிய ரிஷிகளை தன்னுடைய பீக்குக்கு நடுவுல சுமந்துண்டாராம். அப்படியே பறந்து போனார். இப்ப பறந்து போகும்போது தவம் செய்து கொண்டிருந்த ரிஷிகளுக்கு திடீர்னு பார்த்தா ஏதோ ரொம்ப காத்தடிக்கிற மாதிரி இருக்கு. இவ இப்படி பறந்து பார்த்தா கருடன் எங்கேயோ பிளைட்ல கூட்டுன்னு போயிட்டு இருக்கார். என்னமா நீ பறந்து போறப்பா, உனக்கு கருடன் இனிமேல் பேருன்னு வச்சுட்டா.